பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். MRB notification. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? எம்ஆர்பியிலேருந்து என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. இது பார்த்திங்கன்னா லேபரேட்டரி டெக்னீஷியன் கிரேடு 3. சரிங்களா? இந்த பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கன்சாலிடேட் பேயில் தான் 13,000 ரூபாய் சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இன்றைய அதாவது 12/6/2023 இந்த தேதியில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு எப்போ அப்படிங்கிற விவரம் வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ அப்படிங்கிற விவரம் இருக்குது. 332 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதில் பேக்லாக் வேக்கன்சி எவ்வளோ, BC, BCM, MBC, SC, SCA, ST எல்லாருக்கும் வந்து எந்தெந்த வேக்கன்சி அப்படிங்கிறது ஷெட்யூலில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். நான் லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் அதை பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனோட விவரம். சரிங்களா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது எப்போ அப்படின்னா 2/7/2023. சரிங்களா? இந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட்டு தான். கன்சாலிடேட் பே தான் 13,000. சரிங்களா? 5% இன்க்ரிமெண்ட் வந்து கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன்லாம் சொல்லி கொடுத்துறாங்க. ரிசர்வேஷன் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்ட்டு அவங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் என்ன அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆல் கேட்டகரிஸ்க்கு அதாவது பார்த்திங்கன்னா 32, 18லேருந்து 18லேருந்து 32க்குள்ளே. டிஃப்ரெண்ட் ஏபிள்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து 42 வயசு வரைக்கும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 50 கொடுத்துருக்காங்க. விடோவுக்கு பார்த்திங்கன்னா நோ ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் லேபரேட்டரி டெக்னீஷியனில் கிரேடு 3க்கு +2 வந்து மஸ்ட்டு ஹேவ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதோட நீங்கள் வந்து மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னாலஜி அது 1 இயர் டியூரேஷனில் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். Recognised director of medical education.
அதாவது சிஎம்எல்டி 1 இயர், அது வந்து வெயிட்டேஜுக்கெலாம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி செலெக்ஷன் அதாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட்டேஜ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சர்டிஃபிகேட் சிஎம்எல்டி அது வந்து 1 இயருக்கு 50%, ஹையர் செகண்டரி 30%, எஸ்எஸ்எல்சிக்கு அது வந்து ஒரு 20%. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க செலக்ட் பண்ணுறது. ஃபீஸ் பார்த்திங்கன்னா 300 எஸ்சி, எஸ்சிஏக்கெலாம், எஸ்டிக்கெலாம் 300, அதர்ஸ்க்கு வந்து 600 கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் mrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் இது போய் பார்த்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.